நம்மளால. ஏன்னா உப்பும் புளியும் காரமும் நம்மை அந்த அளவிற்கு கட்டி போட்டு பிடித்து வைத்திருக்கிறது. அதனால தான் அப்போ இந்த கூட்டத்திலிருந்து ஒருத்தன் வைராக்கியமாக டக்குன்னு வெளியேறி, இது பேர் வாழ்க்கை இல்லை, இப்படி வாழறதுக்கு பேர் வாழ்க்கை இல்லை, இது எந்த விதத்துலையும் அர்த்தம் இல்லை. ஏன் உடம்பு அப்படின்னு நான் சொல்கிறேன், ஆனால் ஏன் உடம்புல எனக்கு தெரியாமல் காய்ச்சல் வருது, எனக்கு தெரியாமல் என் தலைமுடி நரைக்கிறது, எனக்கு தெரியாமலே எல்லாம் நடக்கிறது. இந்த வாழ்க்கையை நான் கேட்டு பெற்றேன் இல்லை. நான் என்ன பேசுறேன்னா இப்போ இருக்கிற கான்சியஸில் நம்ம சித்தாந்தப்படி என்னன்னா அவரவர்கள் பிறப்பை நம்ம மதத்தினுடைய சித்தாந்தப்படி சொல்கிறேன், அவரவர்கள் கர்ம பிறப்பு. ஆனால் தனிப்பட்ட முறையில் ஒரு மனிதனா நின்று சிந்திக்கும் பொழுது நமக்கு என்ன தோணும்? நான் போய் எந்த சாமி கிட்ட போய் எனக்கு இந்த அப்பா அம்மாவுக்கு நான் பிள்ளையா பிறக்கணும்னு கேட்டேன், அப்படியே பிறக்கணும்னு நான் கேட்டிருந்தா இப்படியா கேட்டிருப்பேன், இந்த ஊர்லையா கேட்டிருப்பேன்? ஒரு விஷயம் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், யாருக்கும் அவருடைய உடம்பு பிடிக்காது. தன்னை அழகா யாருமே நினைச்சதே கிடையாது. இந்த உலகமே ஒருத்தனை பார்த்து நீ ரொம்ப அழகானவன்னு சொல்லுகின்றவனுக்கு கூட தான் இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கும். எதுக்குன்னா இந்த வாய்ப்பு கொடுப்பதாக இருந்தால் நாம் மேக்கப்லாம் போட்டுன்னு வந்து தான் ஜென்மாவே எடுப்போம். கலர் கான்ட்ராஸ்டெல்லாம் பார்த்து, அப்புறம் இந்த கல்யாணத்துக்கு எப்படி மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு ஜா ஜாதகத்தெல்லாம் எடுத்துட்டு என்ன வேலை, என்ன சம்பளம், எவ்வளவு சொத்து பத்து, அலச அலசுறோம். அந்த மாதிரி ஒரு பேர் அலசல் அலசி நான் நான் வந்து கொரியாவில் இருக்கிற இன்னார் இந்த கோடீஸ்வரனுக்கு பிள்ளையா பிறந்தால் சௌரியமாக இருக்கும்னு எனக்கு தோன்றுறது, பிரம்மா என்னை பார்த்து பண்ணி விட்ரு அப்படின்னு சொல்லியா நாம் வந்து அப்படி அப்படி போயிடும். இப்போ யாருக்குமே நாம் இப்போ நம்மளுடைய பிறப்பு நம்ம கையில் இல்லாதது. நாம் நம்ம பேரே நாம் நமக்கு வச்சுக்கல, நம்ம அப்பா அம்மா வச்சது. இதில் எது நான்? இந்த கேள்வியில தான் ரமணர் விழுந்தார். எத்தனை வயசுல? பதிமூணு வயசுலேயே விழுந்துட்டார். திருச்சுழியில் பிறந்த அந்த மனிதன் இந்த கேள்வியில் சிக்கி கொண்டான். சாப்பிடும்போது விதவிதமான பதார்த்தங்களை வீட்டில் சமைக்கிறா, வாசனை. ஆனால் இப்போ சாப்பிடக்கூடாது, இப்போ சாப்பிடக்கூடாது, எல்லாம் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே வந்து ஒரு நியமம் கடைபிடிக்கப்படுகிறது. ஆனால் பசிக்கின்ற ருசிக்கின்ற அந்த நாக்கு இருக்கு இல்லையா, அதுக்கு அந்த தடை இருக்கு இல்லையா, அது ஏன், எதனால், இப்போ சாப்பிட்டா என்ன ஆகிடும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு கேள்வி அவருக்குள்ளே எழருது. அதாவது விரும்பும் பொழுது சாப்பிடுவதற்கு கூட தடை. என்ன வாழ்க்கை?
இப்படி கேட்கின்ற நாம் இந்த மாதிரிலாம் கேள்வியை கேட்டுட்டு இருக்கும்பொழுது அடுத்து நமக்கு டப்புன்னு வேலை வந்துடும், வேற ஒரு வேலை வந்துடும், வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வாழ்க்கை இழுத்து கொண்டு போயிடும். நாளைக்கு நம்ம போய் ஒருத்தர் ஆஃபீஸில் ஃபைல் பார்க்கணும், சிலர் காலை காட்சியை புக் பண்ணி வச்சுருப்பா, சினிமா போகணும், டூர் போகணும், எலக்ட்ரிக் பில் கட்டணும். நம்ம முன்னாடி நம்முடைய காமியார்த்த கடமைகள் இருக்கு இல்லையா, நம்மளை கவி பிடிச்சி இழுத்து கொண்டு போய்விடும். ஆனால் இதையெல்லாம் கடந்து இந்த கேள்விகளுக்குள் விழுந்து இந்த கேள்வியில் போய் சிக்கின்ற நிலையில் அந்த நான் யார், நான் யார், நான் யார் அப்படிங்கிற கேள்வியை உள்ளுக்குள்ளே கேட்டு விசாரப்பட்டு, நானா யார், எனக்கு வச்ச பேரா, நானா யார், இந்த உடம்பா, நான் எதை எதை நான் நான் என்று எடுத்துக்கொள்வது, தூங்கும்போது இல்லாமல் போயிடுறேனே எப்படி, எதுவுமே நான் நினச்ச மாதிரி நடக்க மாட்டேங்கிறதே எப்படி, கடுமையாக உழைச்சா முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிறா. எனக்கு தெரிஞ்சு கடுமைக்கும் கடுமைக்கும் கடுமையாக உழைக்கின்ற பல பேர் இருக்கா, முன்னுக்கே வரலையே. ஒன்றுமே பண்ணாமல் ஒருத்தன் உயரத்தில் இருக்கானே. சமூகத்தில் நம்ம பார்க்கும்பொழுது இப்படி கேட்டுக்கொள்வதற்கு எத்தனை கேள்வி. இதை போன்ற கேள்விகளுக்குள் சிக்கி கொண்டு பிரத்யேகமாக அதற்கு ஒரு விடையை எவன் ஒருவன் கண்டுபிடித்து, அந்த கண்டுபிடித்த விடை இருக்கிறது அல்லவா, அதன் மூலமாக தனக்கு ஒரு விடுதலையை எவன் ஒருவன் கொடுத்து கொண்டானோ கொடுத்து கொள்கிறானோ அவனே சித்தன். ஒரு புராண கணக்குப்படி எண்பத்தெட்டாயிரம் சித்தர்கள் இருந்திருக்கா. ஆனாலும் சித்தர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது பதினெட்டு சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு. பதினெட்டு ஒரு மேஜிக் நம்பர். பொதுவாக நம்ம வாழ்க்கையில் வந்து எழுத்து இல்லாமல் கூட நம்ம கொஞ்சம் வாழ்ந்துடலாம், எண்ணு இல்லாமல் வாழவே முடியாது. உலகத்தில் எனக்கு தெரிந்து ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்ட ஒரு பழமொழி என்று நான் நினைப்பது எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகும் அப்படிங்கிறது தான். இதை விட ஒரு சிறந்த பழமொழி இருக்கிறதா நான் நினைக்கல. ஏன்னா உடல் உறுப்புகள்லேயே ரொம்ப அற்புதமானது பிரதானமானது கண்ணு. இந்த கண்ணோட கொண்டு வந்து அதை ஒப்பி வச்சுட்டான். ரெண்டு கண்ணு, இந்த ரெண்டு கண்ணோட கொண்டு வந்து எதை வச்சுட்டான்? எழுத்தையும் எண்ணையும். அதுலேயும் முதல்ல எதை வச்சான்? எண்ணெய் வச்சான். எண் இல்லைன்னா நியாயம் இல்லை. நம்பர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமாக நியாயம் கிடையாது, நியாயமே இல்லாமல் போய்டும். இந்த உலகத்தில் நீங்கள் நியாயத்தை நிலைநிறுத்த முடியாது. இந்த நிகழ்ச்சி எத்தனை மணிக்கு எப்போ தொடங்கும், எத்தனை பேர் வருவா, நீங்கள் எதை எடுத்துக்கொண்டாலும் எண் இருந்தால் மட்டுமே இதெல்லாம் நீங்கள் செய்ய முடியும். எண் இருந்தால் தான் சம்பளம் கரெக்டாக கொடுக்க முடியும். இல்லைன்னா குத்து மதிப்பு வந்துடும். ஒவ்வொருத்தருக்கும் அள்ளி அள்ளி ரெண்டு கைப்பிடி கொடுக்கலாமா? அரிசி கூட குறைய வந்துடும். அளந்து அப்படின்னு வரும். அளந்துன்னு வந்துட்டாலே எண் வந்துடும். அந்த எண்ணில் ஒரு ஆச்சரியம் பாருங்க, ஒன்றுலேருந்து ஒன்பது தான் எண். அதற்கு அப்புறம் அதுக்குள்ளேயே ஒன்னோட ஒன்று கூட்டி கழுத்தி வகுத்து பெருக்கி கோடிகளை அடைகிறது. கோடிங்கிறதுக்காக பல நம்பரை வைக்கவே இல்லை பாருங்க. என்ன ஒரு ஆச்சரியம். இந்த எண்ணை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். கொஞ்சம் ஒரு ஒம்பது நம்பரை வச்சுட்டு நமக்கெல்லாம் இப்போ புதுசாக பன்னெண்டு டிஜிட்டில் ஒரு நம்பர் வந்துடுது. அப்பா அம்மா வச்ச பேருக்கு மேலே ஆதார். அது இல்லைன்னா இனிமேல் நீங்கள் மூச்சு விடுறதுக்கு கூட இனிமேல் ஆதார் வேணும். நமக்கு வச்சாச்சு. நமக்கு ஏற்கனவே செல்ஃபோனில் நமக்கு ஒரு நம்பர் வந்தாச்சு. இப்போ எனக்கே வந்து என் வீட்டுக்கு வந்து நான் ஃபோன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்பரை நான் ஞாபகம் வச்சுக்கல. ஹோம், அதில் கூட நான் வந்து இந்த என்னுடைய செல்ஃபோனில் வந்து ஹோம் ஹச்ஓஎம்இன்னு தட்ட வேண்டாம். ஹச்சை தட்டினாலே டபக்குன்னு வந்து டபக்குன்னு அடிச்சாகி சைன்னு வீட்டில் சங்கடிக்க ஆரம்பிச்சுடுறது. எண் எண் தான் எல்லாம். எண் தான் எல்லாரையும் இணைக்கிறது. பேரில் கூட ஒரே பேர் கொண்டவன் நூறு பேர் இருப்பான். இனிஷியலை வச்சு பிரிச்சுக்கணும். இனிஷியல் ஒரே இனிஷியல் ஒரே பேரில் ஒரு பத்து பேர் இருப்பான். குழப்பம் வந்துடும். நம்பரில் வரவே வராது. உங்களுக்கு கொடுத்த நம்பர் இருக்கு இல்லையா, அது இன்னொருத்தருக்கு கிடையாது. அந்த மாதிரி கொடுத்துட்டே போகலாம். இந்த நம்பரை எனக்கு என்ன ஆச்சரியம்னா, வெறும் ஒன்றுலேருந்து ஒன்பதுக்குள்ள அவ்வளோதான். அது ஏன் ஒன்பதோட நிறுத்தினா? பத்து பதினொன்றுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த பத்து பதினொன்னுடைய வடிவங்கள் எல்லாமே இந்த ஒன்றிலிருந்து ஒன்பதுக்குள்ளே தூக்கி போட்டு தூக்கி போட்டு தானே சொல்கிறோம். இது பெருகுவதற்கு தேவை என்னன்னா பூஜ்ஜியம். பூஜ்ஜியம் இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த ஒம்பது நம்பரை வச்சுன்னு நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களுக்கு நூறு ஆயிரமே கிடையாது. பூஜ்ஜியம் வந்தது, உலகம் விரிந்தது, செயல்பாடுகள் விரிந்தது, எல்லாம் நடந்தது. ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? பூஜ்ஜியம்னா ஒன்றும் இல்லை. பூஜ்ஜியம் தனியாக இருக்கும் பொழுது ஒன்றும் இல்லை. அதுக்கு வலப்பக்கத்தில் ஒரு எண் விழும் பொழுது அந்த எண்ணுக்கு பத்து பங்கு வந்துடுறது மதிப்பு. இப்போ ஒன்று பக்கத்தில் விழுறதுன்னு வச்சுக்கோங்க பத்து, ரெண்டு விழுறதுன்னு வச்சுக்கோங்க இருபது, இல்லையா? இதில் வேடிக்கை என்னென்னா, அது எந்த பக்கம் விழுறதோ அதை பொறுத்து கூடுறது குறையிறது. ஒரு பூஜ்ஜியம் அது ஒன்றும் இல்லை, அது பாட்டு இருக்குது, பூஜ்ஜியம் அப்படியே இருக்குது. இந்த பக்கம் நம்பர்கள் விழுந்து தன்னை பெருக்கிக்கிறது. நீங்கள் நிறைய ஆன்மீகவாதிகளை பூஜ்ய ஸ்ரீ அப்படின்னு அழைக்க கேட்டிருக்கலாம்.
அது என்ன பூஜ்ய ஸ்ரீ? எதற்கு பூஜ்ஜியத்தோடு ஒப்பிட்டார்கள்? ஏன் இந்த உலகம் கூட தட்டையா இல்லாமல் பூமியா ரவுண்டா இருக்கு? ரவுண்டா இருந்தாதான் இயங்க முடியும். ரவுண்டா இருக்கிறது தான் சக்கரம். எப்போ சக்கரம் கண்டுபிடிக்கப்பட்டதோ அதற்கு பிறகுதான் பூமியினுடைய இயக்க கதி இருக்கு இல்லையா, அது மிக மிக மேலானதாக ஆனது. சக்கரம் வந்தது, வண்டி வந்தது, வண்டி வந்தது, பயணம் வந்தது, பயணம் வந்தது, உலகம் பெரிதென்று தெரிந்தது. அதற்கு பிறகுதான் போனான், ஓ பூமி உருண்டையானது, ஓ பூமி ஒரு பங்கு தான் நிலம், மூணு பங்குக்கு நீரால் ஆனது, ஓ திரும்பின பக்கம்லாம் காடு வயல், பலவிதமான இனங்கள் கொண்டது இந்த உலகம், பலவிதமான மக்கள் உயிர்களெல்லாம் இருக்கிறது, மலை இருக்கு, பலவித அற்புதங்கள் இருக்கு. இப்படி இந்த உலகை தெரிந்து கொள்வதற்கு உதவியாக இருந்தது பயணம், பயணத்திற்கு உதவியாக இருந்தது வாகனம், வாகனத்திற்கு அடிப்படையாக இருந்தது அதனுடைய சக்கரம். சக்கரத்தால் மட்டும்தான் இடர்பாடு இல்லாமல் சுற்ற முடியும். சக்கரத்துக்குள்ள இன்னொரு ஆச்சரியம் பாருங்க. இப்போ இந்த இடத்துல இந்த மேடை செவ்வகமாக இருக்கு, இதில் ஒரு பத்து பேர் நிற்கிறோம், நீங்கள் பார்க்குறீங்க. இந்த பத்து பேர் எங்கே நிற்கிறா அப்படின்னா நீங்கள் சொல்ல முடியும், சார் இவர் வலது பக்கத்தில் மூன்றாவதாக நிற்கிறார், இவர் இடது பக்கத்தில் ஆறாவதாக நிற்கிறார், இவர் கிழக்குக்கும் மேற்குக்கும் நடுவில் இந்த புள்ளியில் நிற்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு திசைகளை மையப்படுத்தி அவர் இருக்கிற இடத்த நீங்கள் சொல்லிடுவீங்க. ஒரு வட்டம் போட்டுறேன், அந்த வட்டத்து மேலே எல்லாரும் நிற்கட்டும். இது எதையுமே உங்களால் சொல்ல முடியாது. அப்படியே இந்த வட்டத்திற்குள் ஒருவன் போய் நிற்கும் பொழுது திசைகளை அவன் இழந்து விடுகிறான், மேல் கீழே இழந்து விடுகிறான், முன்பின்னை இழந்து விடுகிறான். ரொம்ப முக்கியம், முன் பின்னை இழந்துடுறான். வட்டத்து மேலே ஒரு மூணு பேரை ஓட விடுங்க, ஓட விட்டுட்டு இதுல முதல்ல வர்றது யார் அப்படின்னு கண்டுபிடின்னு சொன்னா சிண்டை பிச்சுக்கணும். ஒரு நேர்கோட்டில் ஓட விடும் பொழுது ஒரு மூன்று பேரை ஓட விட்டு முன்ன பின்ன கண்டுபிடிச்சிடலாம், அவர் முன்ன இவர் பின்ன. வட்டத்தில் ஒருத்தர் பின்ன ஒருத்தர் தான். நீங்க இவரை முதலா வைக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் பின்னாடியே வந்துருவாங்க. நீங்க பார்த்து வச்சுக்கிறது தான். வட்டத்தில் முன் கிடையாது, பின் கிடையாது. வட்டம் ஒரு பெரிய அதிசயம். பூஜ்ஜியம் இருக்கே, பூஜ்ஜியத்தை வைத்துக்கொண்டு பெரிய ஆராய்ச்சியெல்லாம் நம்ம ஆட்கள் பண்ணியிருக்காங்க. இந்த பூஜ்ஜியத்தை இந்த உலகத்திற்கு கண்டறிந்து கொடுத்தவர்கள் நாம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதுல நமக்கு ஒரு பெரிய பெருமை.
நான் ஒரு சிந்தனையாளனாக இந்த உலகத்தை பார்க்குறேன். முதல்ல இந்த இதெல்லாம் விட்டுருவோம், வைஷ்ணவம், தமிழன், ஆன்மீகம் எல்லாத்தையும் விட்டுருவோம். ஒரு மனிதன் அப்படின்னு அப்படி இந்த பூமியை பார்க்குறேன். பூமியை பார்த்து நான் வியக்கிறேன். எல்லாரையும் நான் பார்க்குறேன். எல்லா ஏன்னா இந்த உலகத்தை கடவுள் படைத்தார். என்னுடைய சித்தாந்தப்படி நாராயணன் படைத்தார். அப்போ அவர் தான் எல்லாத்தையும் படைச்சார். அமெரிக்காவும் அவர் தானே படைச்சார், வெள்ளையனையும் அவர் தானே படைச்சார், இஸ்லாமியனும் அவர் தானே படைச்சார், கிறிஸ்துவனையும் அவர் தானே படைச்சார். அப்போ அவர்களையெல்லாம் இவர் படைக்கலை அப்படின்னு சொன்னால் நாம் நம்ம சித்தாந்தத்தையே நம்ம வந்து சந்தேகப்படுறோம் இல்லையா? அதனால் நான் சமப்படுத்தி இந்த உலகத்தை பார்க்குறேன். இப்படி பார்த்துட்டு நான் எல்லா மொழியிலையும் என்னென்ன இருக்குன்னு பார்க்குறேன். மிகப்பெரிய இலக்கியங்கள், மிகப்பெரிய காவியங்கள், மிகப்பெரிய சிந்தனைக்குரியவைகள் இந்த உலகத்தில் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். ரொம்ப பெருமிதத்தோடு சொல்கிறேன், இந்த நாட்டில் இருப்பது போல் ஒரு கலை செல்வம், இந்த நாட்டில் இருப்பது போல் ஒரு அற்புதமான விஷயம் வேறு எங்கேயுமே இல்லை. ஏன் அப்படின்னா இந்த நாட்டில்தான் நீண்ட பாரம்பரியம் கொண்ட மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ரொம்ப அதிகபட்சம் நீங்க அந்த பக்கம் மேல் நாட்டுக்கெல்லாம் போனா ரெண்டாயிரம் மூவாயிரத்தை தாண்ட மாட்டேங்கிறது. இருபதாயிரத்துக்கு இங்க வரலாறு இருக்கு. இருபதாயிரம் வருஷத்துக்கு லெமூரியா கண்டம் கடல் கொண்டது இருக்கு. அப்பவே தமிழ்ச்சங்கம் இருந்ததற்கு சான்று இருக்கு. அப்போ எத்தனை சந்ததிகளை இந்த மண் பார்த்திருக்கணும், எத்தனை மேலான மனிதர்களை பார்த்திருக்கணும், அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் எவ்வளவு தவறு செய்திருப்பார்கள். என்ன கேட்டா எடுத்த எடுப்புல எந்த ஒரு சரியான விஷயமும் நமக்கு கிடைச்சு விடுறதில்லை. இந்த என் முன்னாடி இருக்கிற இந்த மேஜை, இந்த மைக், இந்த அரங்கு, இந்த சௌகரியம், இதெல்லாம் எடுத்த எடுப்பில் ஒரு நாளில் ஒரு பொழுதில் வந்தது அல்ல. ஓராயிரம் தவறுகளுக்கு பிறகுதான் இதெல்லாம் வந்தது. தப்பு அப்படின்னு சொல்லிடுறது ரொம்ப சுலபம். என்ன கேட்டால் ஒவ்வொரு தப்பும் எது சரி என்பதை நமக்கு காட்டுகின்ற ஒன்றாக இருக்கிறது. அதனால தப்பு செய்துட்டு அதற்காக வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஜென் தத்துவம். ஆனால் அந்த தப்பையே செஞ்சுட்டு இருந்தால் அது தப்பு. ஜென் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ஜென் தெருவில் வரும்பொழுது அந்த தெருவில் இருக்கக்கூடிய குப்பை தொட்டியெல்லாம் பார்த்துட்டே வர்றார். நிரம்பி வழியிறது. அவர் சொல்றார், என்றால் இந்த தெருவில் உள்ள வீடுகள் சுத்தமாக இருக்கின்றன.
நான் இந்த குப்பைகளை தியாகிகளாக பார்க்கிறேன் அவர் சொல்றார். இப்போ நம்ம ஒரு கடையிலேருந்து ஒரு சோப் பாக்ஸ், ஒரு சோப்பு வாங்கிட்டு வரோம். அதை வந்து ஒரு உரைக்குள்ளே வைத்து தான் வச்சுருக்கான். சோப்பு வெளியில் வந்த உடனே அந்த உரை படுற பாடு இருக்குல்ல, கச்ச கச்ச கச்சன்னு கசக்கி பிசுக்கு. யோசிச்சு பாருங்க, அதுக்கு முந்தி அது பிறையில் இருந்தது, அச்சடிக்கப்பட்டது. அதுக்கு ஒரு காசெல்லாம் கொடுத்துருப்பான் அவன், ஆயிரம் ஐநூறுக்கு அதுக்கு விலையெல்லாம் கொடுத்து வாங்கி அதை என்ன அழகாக மடித்து அப்படி அழகாக வச்சுருந்தான். நாமளும் அதை அப்படியே எடுத்து கண்ணில் ஒத்தி, இன்னும் சொல்லப்போனால் அதுதான் என்னை வாங்கு வாங்குனுது. சோப்பு வெளியில் வந்த நொடி கசங்கி தூர போட்டாச்சு, குப்பை என்று ஆகிவிட்டது. அப்போ ஒவ்வொரு குப்பையும் ஒரு மிக பெரிய தியாகத்தை செய்துவிட்டு குட் பை சொல்லி தான் குப்பை ஆயிருக்கு இல்லையா? சித்தர்கள் இந்த பேருண்மையை தான் கண்டுபிடித்தார்கள். எதெல்லாம் இப்போ யாராவது ஒருத்தர் ரொம்ப தப்பா இருக்கான், யா ஒருத்தன் ரொம்ப கோணலா இருக்கான், அவன் அப்படி இருக்கான் அப்படின்னா எங்கேயோ ரெண்டு பேர் தியானம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா அவ இந்த கணக்கு எங்கேயாவது நீங்க போட்டிருப்பீங்களா? ஒருத்தன் அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கான், தாங்க முடியல அவனோட ரகலை. ஒரு சித்தன் இதை அவனை பார்க்கும்போது என்ன நினைச்சான் தெரியுமா? எங்கோ எவனுடைய அமைதியோ அவன் தன்னை அமைதியாக்கிண்டு அவன் தன்கிட்ட இருக்கிறத வெளியில விட்டான், இவன் மேலே ஏறின்னு இருந்தது. நம்ம மதத்தினுடைய சித்தாந்தத்தில் ரொம்ப பிரதானமானது காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. எந்த விஷயத்துக்கும் காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. சில காரணங்கள் புரியக்கூடியதாக இருக்கும், சில காரணங்கள் நம் அறிவுக்கு அப்பால் பட்டு கடைசி வரலும் புரியாமலே போயிடும். போன வருஷம் இதே நாள் இதே மாம்பலம் ஒரு பெண்ணின் கொலையால என்ன கதியானது, எந்த நியாயத்தில் அதை அடக்கிறது? இன்னைக்கு வெறும் நினைவு கடந்தாச்சு. ஆனால் அதற்கு மிகச்சரியாக ஒரு காரணம் இருக்கிறது. அந்த காரணம் தான் அப்படி ஆனது. இன்னாருக்கு மகனாக நான் பிறப்பதற்கு காரணம் இருக்கிறது, இந்த ஊரில் பிறப்பதற்கு காரணம் இருக்கிறது, இந்த தெருவில் பிறப்பதற்கு காரணம் இருக்கிறது, இந்த மொழி பேசுவதற்கு காரணம் இருக்கிறது, என் எதிர் வீட்டுக்காரனாக இவன் இருக்க வேண்டும் என்பதற்கு காரணம் இருக்கிறது, இந்த வாத்தியார் தான் எனக்கு வந்து பாடம் நடத்தணுங்கிறதுக்கு காரணம் இருக்கு, இன்னாரெல்லாம் என் நண்பராக இருக்க வேண்டும் என்பதற்கு காரணம் இருக்கிறது, என்னை சிலர் தவறாக புரிந்து கொண்டு என் மனசை வருத்தப்பட வைக்க வேண்டும் என்பதற்கும் காரணம் இருக்கிறது, என்னை சிலர் ஏமாற்ற வேண்டும் என்பதற்கும் காரணம் இருக்கிறது.
அந்த அந்த காரணத்தை பிடித்து கொண்டு அதுக்கு பின்னாடி போனால் வினை அப்படின்னு ஒன்று வந்து நிற்கிறது. அந்த வினையை பிடித்து கொண்டு போனால் நான் எங்கேயோ தப்பு பண்ணேன் அப்படிங்கிறது வந்து நிற்கிறது. நான் பண்ண தப்புக்கு நான் பதில் சொல்லி ஆகணும், நான் போட்ட குப்பையை நான் தான் அகற்றி ஆகணும். நம்மவர்கள் ரொம்ப அழகாக பிரித்தார்கள். கர்மத்தை ரெண்டா பிரிச்சான், சஞ்சிதம் பிராரப்தம். வாழ்க்கையில மிகப்பெரிய குழப்பத்திற்கு பதில் இதுதான், சஞ்சிதம் பிராரப்தம். ஒரு குழந்தை பிறக்கும் பொழுதே ஊனமாக பிறக்கிறதுக்கும், ஒரு குழந்தை பிறக்கும் பொழுதே பால் இல்லாமல் தாயை இழந்து விடுவதற்கும், ஒரு குழந்தை பிறந்து பிளாட்ஃபாரத்தில் கிடக்கிறதுக்கும், ஒரு குழந்தை பிறந்து தங்கத் தொட்டிலில் கிடப்பதற்கும் பின்னால் இருப்பதற்கு பெயர் சஞ்சிதம். இந்த சஞ்சிதத்தை ஈஸ்வரனுக்கு கூட மாற்றுவதற்கு அதிகாரம் கிடையாது. அதே சமயம் நாம் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் வாழ்க்கையில் செய்து விடுகின்ற சில பாவங்கள், சில தவறுகள், சில தப்புகள், இவைகளை நீங்கள் திருத்தி கொண்டு உரிய பரிகாரத்தை செய்து இதிலிருந்து வெளியில் வந்துடலாம். இதுக்கு பேர் பிராரப்தம். சில மகான்கள் முன்னால் போய் நிற்கும் பொழுது அவர்களுக்கு முதல்ல தெரியும், இவன் சஞ்சிதத்தில் இருக்கானா பிராரப்தத்தில் இருக்கானா. சஞ்சிதத்தில் இருந்தால் ஆசீர்வாதம் அப்படிங்கிறதோட நின்றுடுவா, பிராரப்தத்தில் இருந்தால் காப்பாற்றிடுவா அந்த கணக்கை. ஏன்னா பிராரப்தம் தான் தள்ளின்னு வந்திருக்கும். குரு தரிசனம் இருக்கு இல்லையா, அவன் ஒரு புண்ணியமும் பண்ணியிருப்பான், அந்த புண்ணியத்தின் காரணமாக குரு தரிசனம். அந்த குருவுக்கு ஒரு கணக்கு இருக்கும். கோடி பேர் இருக்கும் பொழுது இவன் கரெக்டாக ஏன் எதுக்கு வந்து நிற்கணும், இவனுக்கு ஒரு டியூ இருக்குது நான் செய்யறதுக்கு. அவர் என்ன பண்ணுவார், அவனோடதை தான் வாங்கிட்டு அவனுக்கு ரிலீஃபை கொடுத்துருவார். சத்யசாய் பாபா, ரமணர், காஞ்சி பெரியவர், யோகி சுரத்குமார் போன்ற மகான்கள் எல்லாம் இந்த அடிப்படையில் தான் தங்களுடைய அற்புதங்களை எல்லாம் நம்ம வரையில நிகழ்த்தினார்கள். நம்ம கிட்ட இருக்கிறது சஞ்சிதமா பிராரப்தமா நம்மளால தான் உணர முடியும், இன்னொருத்தரால சொல்ல முடியாது. நீங்க சஞ்சிதத்தை ஒத்துண்டே ஆகணும், இல்லைன்னா அதை ஒத்துக்க வச்சிரும். எப்படி இந்த முகத்தை இந்த பிறப்பில் நான் மாற்றிக்கொள்ள முடியாதோ, எப்படி என் உயரத்தை இந்த பிறப்பில் நான் கூட்டிக் கொள்ள முடியாதோ, எப்படி என் தாய் தந்தையரை நான் மாற்றிக்கொள்ள முடியாதோ, அதை போன்றது சஞ்சிதம். நீங்கள் அதை ஒத்துக்கொண்டால் அது உங்களுக்கு கீழே, ஒத்துக்கலைன்னா உங்களுக்கு மேலே. ஏன் பெரியவர்லாம் ஒரு இரநூறு வருஷம் முந்நூறு வருஷம் வாழலாமே, அது என்ன கணக்கு? தொண்ணூத்தொம்பது வருஷம் எட்டு மாதத்தில் ஏன் அவர் கரெக்டாக தன்னை ஆ போரும் நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு போனார்? அவருக்கு தன்னுடைய சஞ்சிதம் தெரியும். மகான்கள் எத்தனை பேருக்கு உயிரை கொடுத்துருக்காங்க, அவர்களுக்கு தங்களை காப்பாற்றிக்க தெரியாதா?
இந்த சஞ்சிதம் பிராரப்தம் அப்படிங்கிறத வந்து பிரித்து பார்க்க அவர்கள் தெரிந்தவர்கள். நாம் வந்து நம்ம பிராரப்தத்தை எல்லாம் நம்ம போக்கிடணும். பிராரப்தத்தை கட்டாயமாக போக்கிக் கொள்ள வேண்டும். ரொம்ப அழகா பெரியவர் மாதிரி மகான்கள் ஒரு ரகசியத்தை சொல்லிட்டு போயிருக்காங்க. நல்ல விதமாக முதுமை நமக்கு அமைய வேண்டும் என்றால், இன்னைக்கு சொல்லணும்னு சொன்னால் சொல்லணும், மூட்டு வலி இல்லாத முதுமையே நல்ல முதுமை. கோடி கோடியாக பணம் இருக்கு, ஆனால் அவருக்கு அந்த பணத்து மேலேயோ அதை கொண்டு அனுபவிக்கிற எந்த சுகங்கள் மேலேயுமே லைஃப் இல்லை. இந்த ரெண்டு முட்டியை எப்படி கையில் பிடிச்சிட்டு ரெண்டே ரெண்டு பந்து கிண்ண மூட்டு இத்துணூண்டு, அது ரெண்டு படுத்துகிற பாடு, ஏற முடியல இறங்க முடியல. ஒவ்வொரு நாளும் ஒரு முறையாவது மரணத்தை நினச்சி பார்க்கறது, சீக்கிரம் செத்துட்டா பரவாயில்ல அப்படின்னு தவிக்க வைக்கிறது. எழுபது வயசு, எண்பது வயசு, தொண்ணூறு வயசு, டிசேபிலிட்டி வர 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 ஒவ்வொருத்தரும். நான் என்னுடைய குடும்பத்தில் முதுமையின் பல கோலங்களை நான் பார்த்துருக்கேன், நிறைய கதைகள் எழுதியிருக்கேன் ஒரு எழுத்தாளனா. என்னுடைய பெரியப்பா பெரியம்மா இப்போ இப்போ யாரும் இல்லை, எல்லாரும் வயதாகி பிராப்தி அடைஞ்சிட்டாங்க. இதில் என்னுடைய உறவுக்காரர் ஒருவர் காத்தால் எழுந்திருக்கும் போது அவர் அப்படி கட்டை மாதிரி படுத்திருக்கிறத பார்த்த உடனே பக்குன்னும். அந்த அம்மா பக்கத்தில் போய் என்ன என்ன அப்படின்னு உடனே, என்னடி அப்பா அதானே பார்த்தேன், என்ன விட்டு போயிட்டீங்களோன்னு. அந்த கோலம் முதல்ல அதைத்தான் நினைக்க வைக்கும். அதிலும் இன்றைய முதுமை, இந்த நவநாகரீக யுகத்தின் இன்றைய முதுமை மிக கொடியது. குறிப்பாக நாம் பட்ட கஷ்டம் நம் பிள்ளைகள் படக்கூடாது என்று பிள்ளைகளை ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சு, மிகப்பெரிய படிப்பு படிக்க வச்சு, லஞ்சம் கொடுத்து அதை பண்ணி இதை பண்ணி என்னத்தையோ பண்ணி எப்படியாவது உலகத்தில் அமெரிக்காவில் வாழறது தான் வாழ்க்கை, சம் டாலரில் வாங்குறது தான் சம்பளம் அப்படிங்கிற கனவு கண்டு பிடிச்சி பழைய வேற பிள்ளைங்களை ஏற்றி தள்ளி விட்டு போடா அந்த பக்கம் அப்படின்னு சொல்லி அவர்களும் அங்கே போய் விழுந்ததுக்கப்புறம் இந்த பக்கத்தை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. கொடுமை என்னென்னா மதர்ஸ் டே, ஃபாதர்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு நாள் வச்சு சிந்திக்கிற அளவுக்கு ஆய் தொலைஞ்சிருது. தீபாவளி, பொங்கல், இன்னைக்கு தாத்தாக்கள் தினம், இன்னைக்கு அம்மா தினம், அப்பா தினம். எதுக்குடா அப்படின்னா இப்போ இது கூட இல்லைன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நினைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சுவாமி.
இப்போது தனிமையில் உட்கார்ந்துன்னு இருக்கிற அப்பாவும் அம்மாவும் யோசிக்கிறா, நாம் வந்து படிக்க வச்சதே தப்போ. அவருக்கு பக்கத்தில் எந்த படிப்பும் இல்லாத ஒரு பத்து குழந்தைகளை பெற்ற ஒருத்தன் குடிசையில் வசித்து கொண்டிருக்கிறான். அவனோட பிள்ளைகளெல்லாம் ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்கா, அவனை வச்சுட்டு இருக்கா. இவ அவனை பார்க்கும்போது ஏங்குறா, டாலரில் சம்பளம் வாங்கி என்ன புண்ணியம், அவன் எங்கே இருக்கான் எப்படி இருக்கான்னு தெரியாது, வரும்போது சிங்கிளாக வருவானா டபுளாக வருவானா தெரியாது. ஆனால் ஏழையாக இருந்தாலும் உன் கண்ணதுக்க உன் சுற்றங்களோடு நீ இருக்க, உன் பிள்ளைகள்லாம் படிக்கலை அப்படிங்கிறது வரம்டா உனக்கு. என் பிள்ளைகள் படித்ததுங்கிறது சாபமாக மாறி போச்சு இல்லையா? எத்தனை தாய்மார்கள் இங்கே வந்து உயிர் போன நிலையில் அங்கிருந்து கிளம்பி வர முடியாமல், லீவ் இல்லை, போனால் அவ்வளோதான். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ப்ரொமோஷன் கிட்ட உட்காந்துட்டு இருப்பான், அந்த நேரம் பார்த்து இங்கே டிக்கெட் வாங்கிடுவா. இது ஒரு நாள் கூத்து அவனை பொறுத்த மட்டும். அப்போ எப்படி எப்படியெல்லாம் தத்துவம் வரும் தெரியுமா நமக்கு? அங்கேருந்து ஃபோனில் பேசி எத்தனை நாளும் சரி டாலரில் நான் அனுப்பிச்சுட்றேன், நீங்களே பார்த்துட்டுருங்கோ அப்படின்னு சொல்லி இப்போ இப்போ ஸ்கைஃப்லேயே காரியம் பண்ணுறா. அதெல்லாம் வந்தாச்சு. இங்கேருந்து அமெரிக்காவில் இருக்கிற ஒருத்தருக்கு சொல்கிறார், வேஷ்டியை கட்டிக்கோங்கோ, அவர் கட்டிக்கிறார். இந்த இடத்துல வந்து நில்லுங்கோ அப்படிங்கிறார். டெட் பாடியை கொண்டு போய் இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரீன் கிட்ட வைக்கிறா. அங்கே அவங்க அவங்க அம்மா அவங்க பக்கத்தில் இருக்கிறதா பாவிச்சுக்கோங்க. எல்லாம் ஒளியும் ஒலியும்லேயே போயின்னு இருக்கு. எல்லாம் எதனால்? தொடக்கத்தில் நம்ம வாழ்க்கையை பற்றி நமக்கு ஒரு தெளிவு இல்லாததுனால், பணம் தான் வாழ்க்கைன்னு நினைத்ததனால், போலி அந்தஸ்தும் மற்றதும் தான் உயரமானது அப்படின்னு நினைத்ததனால், அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது, அப்படியெல்லாம் நினைக்க தேவையில்லை என்பதை போன்ற ஒரு அர்த்தமுள்ள மிகப்பெரிய வாழ்க்கையை வாழ்ந்த சமூகம் நம்முடைய சமூகம். எந்த சமூகத்திலையும் இந்த சமூகம் போல பயிற்சிகள் கிடையாது. மிகப்பெரிய நெடிய சமூகம். என்னெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கான் இன்னைக்கு. இவர் டெலஸ்கோப்பை வச்சுட்டு ஆகாசத்தை பார்த்து அங்கே அது இருக்கு இங்கே இது இருக்குன்னு சொல்றது என்ன பெரிய வேலை. இதெல்லாம் எதுவும் இல்லாத நிலையிலேயே இந்த நாள் இந்த நேரம் இந்த நிமிஷத்தில் கிரகணம் வரும். வெள்ளைக்காரன் ரெண்டு அடையாளத்துக்கு மேலே இல்லையே காலத்துக்கு அவன் வச்சது தேதி மணி இவ்வளவுதானே, கிழமை. நம்ம ஆட்கள் அதை கடந்து போனானே, நட்சத்திரத்தை பிடிச்சான், அதுக்கு மேலே திதியை பிடிச்சான், மிக துல்லியமா பிடிச்சானே. நழுவ விட்ட காலத்தை ஒருத்தர் திரும்ப பிடிக்க முடியுமா? ஓடுற ஆற்றுல நீங்க சிந்தின தண்ணி இருக்கு இல்லையா, அதை கரெக்டாக திரும்ப உங்களால் எடுக்க முடியுமா? ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது, ஒரு டம்ளர் தண்ணி ஜலத்தை நீங்கள் விடுறீங்க, நீங்கள் விட்டு அதே ஜலத்தை நீங்கள் திரும்ப எடுக்க முடியுமா? காலம் அப்படித்தான்.
ஆனால் மிகச்சரியாக நம்ம ஆட்கள் அறுபது வயசுல அது வருதுடா அவனுக்கு. சர்வமும் அந்த பாயிண்ட். நீ விட்ட, நீ வந்து ஆன்னு மொதல் மூச்சு இழுத்த பத்தியா, அம்மா வயிற்றுலேருந்து வெளியில விழுந்து அந்த புள்ளியை நீ திரும்ப தொட போற. மிகச்சரியாக உன்னுடைய அறுபதாவது வயசுல அது நடக்க போறது. இந்த அறுபது இந்த அறுபதுக்குள்ள நீ எல்லாத்தையும் ஒரு சுற்று பார்த்துட்ட. இந்த அறுபதுக்குள் உன்னோட பூர்வ கர்மா இருக்கு இல்லையா, அவைகளுக்கு உண்டான எல்லாவற்றையும் நீ பார்த்து விடலாம். உனக்கு கல்யாணம் ஆயிருக்கா, மனைவி இருக்காளா, பிள்ளைகள் இருக்கிறார்களா, மருமக்கள் இருக்கிறார்களா, பேரன் பேத்திகள் இருக்கிறார்களா, வீடு வாசல் இருக்கிறதா, சொந்தமாக நீ வந்து தொழில் செய்து சம்பாதித்து உனக்கென்று பணம் வைத்துக் கொண்டிருக்கிறாயா, சமூகத்தில் உனக்கு நல்ல பெயர் இருக்கிறதா, உன்னை சுற்றி பந்துக்கள் சொந்தங்கள் எல்லோரும் இருக்கின்றார்களா, இதெல்லாம் அறுபதாம் கல்யாணத்தில் தெரிஞ்சுண்டா. மனைவியோட உட்காந்து நீ களத்தில் உட்கார்ந்து கொண்டு இருக்கும்பொழுது அன்னைக்கு கூடுகிற கூட்டம் இருக்கிறது அல்லவா, இதுதான் நீ இந்த மண்ணில் பிறந்த வாழ்க்கைக்கு உனக்கு வழங்கப்படுகிற சர்டிபிகேட். எல்லாரும் இருக்காங்க, எல்லா சொந்தங்களும் இருக்கிறது. பெரியப்பா இருக்கார், சித்தப்பா இருக்கார், அத்தை இருக்கா, மாமி இருக்கா, நண்பர்கள் இருக்கிறார்கள், எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த குரு இருக்கிறார்கள், என் மகன் இருக்கிறான், என் மகள் இருக்கிறாள். அதோ பேரனை மடியில் வைத்துக்கொண்டு அறுபது கொண்டாடுறதுங்கிறத மாதிரி ஒரு கொடுத்து வைத்த ஒரு பெரிய விஷயம் இருக்க முடியுமா? நான் பிறக்கும்போது ஆணு மூச்சு விட்டு பிறக்கும்பொழுது பேர் கூட கிடையாது, எப்படி வாழ போறேன்னு எனக்கு தெரியாது. நான் இப்போ ஒரு சுற்று முடிச்சிட்டேன், இப்போ பார், நான் ஒன்றும் இப்படி ஒன்றும் மோசமான வாழ்க்கை வாழலை, ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருக்கேன். இந்த வாழ்க்கையினுடைய அருமை யாருக்கு தெரியுமா தெரியும்? முப்பது நாற்பது வயதிலேயே மனைவியை பறிகொடுத்தவனுக்கு தெரியும். திருமணமாகியும் ஒரு குழந்தை கூட பிள்ளை பெற முடியாமல் போனவனுக்கு தெரியும். பிள்ளை பெற்று திருமணமாகியும் பேரன் பேத்தி எடுக்காதவனுக்கு தெரியும். வள்ளுவர் சொன்னது போல, தம்மின் மெலியாரை நோக்கின் தமது உடைமை அம்மா பெரிது என்று அகமகிழ்க. என்ன அற்புதமா காலத்துக்கு அடையாளத்தை எல்லாம் நம்மவர்கள் வைத்தார்கள். அதுலேயும் சித்த புருஷர்கள் இந்த விஷயத்துல மிகப்பெரிய சாதனைகளை எல்லாம் செய்து விட்டு போய்விட்டார்கள். இந்த பதினெட்டுன்னு சொன்னேன் இல்லையா, மேஜிக் நம்பர்னு சொன்னேன் இல்லையா, ஒன்றுலேருந்து எட்டை கூட்டினா ஒன்பது, ஒன்பது தான் மொத்த எண். ஒன்பதனுடைய பெருகிய வடிவம் தான் பதினெட்டு. ஒன்பது அப்படிங்கிறது வந்து செவ்வாயினுடைய எண், ஒன்று அப்படிங்கிறது வந்து சூரியனுடைய எண், எட்டு அப்படிங்கிறது வந்து சனியை குறிக்கக்கூடியது. சூரியன் ஆத்மகாரகன், சனியாகிய எட்டு ஆயுள்காரகன், ஒன்பதாகிய செவ்வாய் நம்ம அந்த ரெண்டுக்கு நடுவில் ஓடுற ரத்தம். அதாவது செவ்வாய் மனசுக்குள்ள திடம், ஆரோக்கியம், ரத்தம் இதெல்லாம் சுத்தமாக இருந்தால் தான் இந்த வாழ்க்கையை நம்ம நல்ல விதமாக வாழ்ந்து முடிக்க முடியும். ஆகையினால இந்த பதினெட்டு என்பது எண்ணின் முதல் பெருகிய வடிவம். இந்த பதினெட்டுக்குள்ள பூஜ்ஜியமும் வந்துடுறது. பூஜ்ஜியத்துக்கு அந்த பக்கம் மைனஸ்லேயும் இருக்குது, இந்த பக்கம் ப்ளஸ்லேயும் எல்லாமே இருக்குது. இப்படி இந்த பதினெட்டை வைத்துக்கொண்டே நிறைய பேசலாம். அதனால தான் பதினெட்டு நாள் யுத்தம் நடந்தது.